மக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கைன்னா நல்ல பொருளை பிள்ளைங்களுக்கு கொடுத்து நல்லா வளர்த்தேன், அவ்வளவுதான். நல்ல பொருளை சாப்பிடுறதுக்கு இன்னைக்கு ஜனங்க மறந்துட்டாங்க. சுகர் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. கேட்கறவங்களுக்கு கேட்கற மாதிரி கொடுக்குறேன். பேப்பர்ல வேணா பேப்பரு, கவர் வேணும்னா கவரு.
உங்க பேரு?
மோகன்.
எத்தனை வருஷமா வித்துட்டு இருக்கீங்க புட்டு?
4 வருஷம்.
4 வருஷமா வித்துட்டு.
5வது வருஷம் ஆரம்பிச்சாச்சு.
ஐடியா எப்படி கிடைச்சது திடீர்னு நீங்க புட்டு கடை?
ஐயோவா, ஏற்கனவே நிறைய இடத்துல போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து அவங்ககிட்ட விசாரிச்சு வாங்குங்க. நான் வந்து கம்பெனிக்கு வாங்கி வைக்கிறேன், வீட்டுல போடுறது கிடையாது. இது வந்து எப்படின்னா பெரிய விறகு அடுப்புல செஞ்சா தான் இந்த டேஸ்ட் வரும். கேஸ் அடுப்புல இந்த டேஸ்ட் வராது, அப்படியே உருண்டை உருண்டையா கட்டி ஆயிரும். அதனால அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு வரேன். அதை தயார் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து நான் காலையில 3 மணிக்கு எந்திரிச்சா தான் எங்களுக்கு 6 மணிக்கு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க வியாபாரம் பார்ப்பாங்க. அவங்க இப்ப செய்யணும்னா வீட்டுல இட வசதி வேணும். வாடகை வீட்டுல இருந்து அவங்க செய்ய விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க, உங்க வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமா, விட மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வர்றோம். அவங்க வந்து கொஞ்சம் அதிகமா கொடுப்பாங்க. நாங்க வாங்கிட்டு வர்றதுனால எங்களுக்கு ஒரு 100 150 கிடைக்குங்கன்னு கொஞ்சம் கம்மியா கொடுப்போம். கேப்பப்புட்டு 7 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஏன்னா அரிசி புட்டு வந்து 6 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்களுக்கு கவர்ல கொடுக்குறேன், பேப்பர்லையும் கொடுக்குறேன்.
சட்டி நிறையா கொண்டு வரீங்களா இல்ல நிறையா கொண்டு
சட்டி நிறைய கொண்டு வருவேன். ஞாயிற்றுக்கிழமைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 படி கொண்டு வருவேன். ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஓட்டம் இருக்கும்.
நீங்க எத்தனை மணிக்கு இங்க வருவீங்க?
6:30 மணிக்கு இங்க வந்துடுவேன்.
அங்க போய் வாங்குறது?
நான் அங்க 5 மணிக்கு எந்திருப்பேன், 5:30 மணிக்கு அங்க போவேன். கோர்ட்ல இருந்து 6 மணிக்கு இங்க வீட்டுக்கு வந்து எல்லாம் லெவல் பண்ணிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு இங்க 6:20 6:30க்கு நான் வந்துடுவேன்.
ரெடி பண்ணி வச்சுட்டு லெவல் பண்ணி
6:30 உட்கார்ந்தோம்னா முடிகிற வரைக்கும் இருப்பேன். இப்போ ஒரு நேரத்தில் 8 மணிக்கு முடியும், 8:30 மணிக்கு முடியும், 9 மணி கூட ஆகும்.
ஒரு சில நேரம் 9 மணிக்கு.
சப்போஸ் என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் மிச்சம் கூட ஆகும். அதெல்லாம் வியாபாரம்.
இந்த வியாபாரத்துக்கு முன்னாடி என்ன வியாபாரம் பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாலேயா நான் வந்து நிறைய வேலை பார்த்துருக்கேன். ஆமா, எனக்கு வயசு இப்போ 70. 70 வயசுல என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை பார்த்து முடிச்சாச்சு. அதாவது எங்களுடைய குலத்தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா நெசவு, திருவள்ளுவரோட தொழில் நெசவு, கைத்தறி நெசவு. அதுதான் ஆரம்பத்துல. அது பிறகு கடைகளுக்கு போன வேலைக்கு இந்த 7 வருஷம் வந்து பிளைவுட் கடையில வேலை பார்த்தேன். இந்த பாருங்க, இந்த கவர்ல வந்து 10 ரூபாய்க்கு. 2 3 4 5 பாக்கெட் 10 ரூபா. இதே வந்து பேப்பர்ல 6 ரூபாய்க்கும் கொடுக்குறேன். கேட்கறவங்களுக்கு கேட்கற மாதிரி கொடுக்குறேன். பேப்பர்ல வேணா பேப்பரு, கவர் வேணும்னா கவரு.
புட்டு சாப்பிடறதுனால என்ன பயன்?
இது வந்து கேப்பை வந்து சுகருக்கு நல்லா இருக்கும். எப்படி தயார் பண்றோம்னா நாட்டு சர்க்கரை போடுறோம், மண்டை வெல்லம் பாகா காய்ச்சி போடுறோம், தேங்காய். கேப்பை வந்து சுகரு கண்ட்ரோல் பண்ணும். கேப்பை உள்ளவங்க பெரும்பாலும் சுகர் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத விட சும்மா இந்த குக்குரை அது இது அது வந்து உடம்புக்கு எவ்வளவு கெடுதுன்னு ஜனங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே நாங்க அதுக்கு அந்த குழிக்குள்ள போய் விழுவுறோம். நல்ல பொருளை சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு ஜனங்க மறந்துட்டாங்க, நிறைய பேர் மறந்துட்டாங்க. என்ன காரணம்னா ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு என்ன நேரம் இல்ல.
சின்ன பிள்ளை அழுதான்னா இதை வாங்கி ஊட்டி விடணும். அதுதான் பாக்கெட்டை பிடிச்சி கையில கொடுத்தா அதை பாட்டு போயிட்டு வாங்க. அப்ப அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஒரு சௌகரியத்துக்காக பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு தேவையில்லாத பொருளை கொடுத்து உடம்ப கெடுத்து வச்சுட்டாங்க.
ஜங்க் ஃபுட்டை கொடுத்து உடம்பு
அப்புறம் டாக்டரு அது இதுன்னு போறாங்க.
ஸ்நாக்ஸுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
வாங்கி போறாங்க. ஒரு பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு வாங்கிட்டு போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைங்க தெரிஞ்சு வாங்குறாங்க, அவ்வளவுதான். அதை வந்து பெற்றோர்கள் செய்யற அந்த மாதிரி தான்.
அதுக்கப்புறம் 3 பேருக்கு குட்டிக்குள்ள.
7 ரூபா. இது வந்து 2 மணி வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், ஒண்ணுமே ஆகாது. தேங்காய் போடுறோம் இருந்தாலுமே அது காத்தாட வச்சுட்டோம்னா 2 மணி வரைக்கும் சாப்பிடலாம். இது 3 மணி வரைக்கும் சாப்பிடலாம், பிரச்சனையே இருக்காது. பொதுமக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கைன்னா நல்ல பொருளை பிள்ளைங்களுக்கு கொடுத்து நல்லா வளர்த்த, அவ்வளவுதாங்க.
இங்க கடை போட்டோன்னு எல்லாரும் வந்து வாங்குனாங்களா இல்ல வந்து
படிப்படியா தான் வியாபாரம் படிக்கும். முத முத போடும்போது கொஞ்சமா போட்டான், அது பிறகு ஜனங்க தெரிஞ்சு இந்த ஏரியாவில் இந்த கடை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த வியாபாரம் பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 6 மாசம் ஆச்சு.
அடுத்து
இப்ப ரெகுலரா ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு வாரம் ஒரு நாள் 2-3 நாள் லீவ் போட்டா கூட ஜனங்க கேட்கிற அளவுக்கு இந்த பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சீக்கிரம் முடிஞ்சிச்சு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கோயில்ல கூட்டம் வரும், அவ்வளவு சீக்கிரம் முடியும். ஒரு நேரம் ஜனங்க மாட்டாங்க, அப்ப மிச்சம் கூட ஆகும்.
ஞாயிற்றுக்கிழமை அப்படி ஞாயிற்றுக்கிழமையும் போடுங்களா?
ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமா நல்லா வேகமா ஓடும்.
அப்புறம்
என்னைக்கும் போடுறதை விட கொஞ்சம் அதிகமா போட்டு வருவோம்.
ஒரு படி ரெண்டு படி சேர்த்து போட்டுருவீங்க.
ஆமா, எல்லாருமே அப்படிதான். கிட்டத்தட்ட ஒரு 15 கடை இருக்கு மதுரையில. மார்க்கெட் வீதியில வெங்காய மார்க்கெட்டு, அரச மரம், மஞ்சநகர் தெரு, அப்புறம் ரவுண்ட்ல 2-3 பேர் விற்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த அரச மரம் சந்துக்குள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அடுப்பாடி பஸ் ஸ்டாண்டு கிட்ட கேர்ள்ஸ் ஸ்கூல் கிட்ட வந்து இருக்கிறாங்க.
ஆமா, ரவுண்டுல 2-3 பேர் இருக்காங்க. ஹவுஸ் போட்டெல்லாம் போய் விற்கிறாங்க. அதே மாதிரி வெங்கடபதி ஐயங்கார் தெருவில் அங்க இல்ல, ரவுண்டு இல்லை, இங்கேதான்.
நீங்க ரவுண்ட்ஸ் போயிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல, ஒரே பெர்மனன்ட் தான்.
ஆமா.